Welcome to South Indian lifestyle. வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது சத்து மாவு. இதுக்கு என்னென்ன பொருட்கள் போடுறதுன்னு பார்க்கலாம். எல்லாமே நான் நூறு கிராம் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ராகி. இது பார்த்திங்கன்னா நல்லா கழிஞ்சு அரித்து காய வச்சே எடுத்திருக்கேன். ஏன்னா இதில் நிறைய தூசு இருக்கும். ஒன்றொன்னா போட்டு சிம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ராகியில் தான் சத்து அதிகம். பார்த்திங்கன்னா தாய்ப்பாலுக்கு அப்புறம் வந்து ராகியில் தான் வந்து பால் எடுத்து நம்ம வந்து கஞ்சி வச்சு கொடுப்போம் குழந்தைகளுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து ராகி தான். இதில் தான் எலும்பை வலுவாக்கும், குழந்தைகளுக்காக இருந்தாலும் சரி பெரியவங்களுக்காக இருந்தாலும் சரி. தீஞ்சிடக்கூடாது, அதனால் கைவிடாமல் இது பண்ணிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் வாசம் வரும். அந்த வாசம் வந்தோடனே வறுத்ததை நிறுத்திட்டு எடுத்து தட்டில் கொட்டிக்கலாம். ராகி எடுத்து கொட்டியாச்சு. வாயில் போட்டு பார்த்திங்கன்னா நல்லா முறுக்கு முறுக்குன்னு சவுண்டு வரும். நல்லா வ வறுபட்டிருக்குன்னு அர்த்தம். அடுத்து வந்து கொள்ளு. பார்த்திங்கன்னா இது தேவையில்லாத கொழுப்பெல்லாம் கரைக்கக்கூடியது. இதுவும் குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது. இதையும் நல்லா கைவிடாமல் வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாமே நான் நூறு கிராம் தான் போட்டிருக்கேன். இப்போ கொள்ளு நல்லா வறுபட்டுருச்சு, இதையும் எடுத்து கொட்டிக்கலாம். அடுத்து துவரம் பருப்பு, இதுவும் நூறு கிராம். இதுவும் பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இப்போ நல்லா பொன்னிறமாயிடுச்சு, இதை எடுத்து கொட்டிடலாம். அடுத்து கருப்பு கொண்டைக்கடலை சுண்டல் போட்டுக்கலாம். சுண்டல் நல்லா வறுபட்டுருச்சு, எடுத்துடலாம்.
அடுத்து பொட்டுக்கடலை, இதுவும் நூறு கிராம். பொட்டுக்கடலை பார்த்திங்கன்னா நிறைய ப்ரோட்டீன் நிறைய இருக்குது, குழந்தைகளுக்கு அடிக்கடி கொடுக்கணும். இப்போ பொட்டுக்கடலை நல்லா வறுபட்டுருச்சு, எடுத்துடலாம். அடுத்து சிறுதானியம் வரகரிசி. கலரும்போது கைவிடாமல் கலருங்க, ஒரு பக்கமாக போயிடக்கூடாது, ஒரு பக்கம் பச்சையாக இருந்துடக்கூடாது. வரகு நல்லா வறுபட்டுருச்சு, இதை எடுத்துடலாம். அடுத்து பச்சை பயிர் போட்டிருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஹேர் நல்லா ஸ்ட்ராங்காக வளரும், ஸ்கின் வந்து க்ளோயிங்காக இருக்கும். எப்பவுமே அடிக்கடி பச்சை பயிர் நம்ம உடம்புக்கு சேர்த்திக்கிறது ரொம்ப நல்லது. நல்லா வறுபட்டுருச்சு, எடுத்துடலாம். அடுத்து சிவப்பு அவல் போட்டிருக்கோம். வெள்ளை அவலோட உங்களுக்கு சிவப்பு அவலில் சத்து அதிகம். இதையும் நல்லா வறு வறுத்துக்கலாம், கைவிடாமல் வருங்க. இப்போ அவல் நல்லா பொரிஞ்சு வருது, இப்போ எடுத்துடலாம். அடுத்து பச்சை சுண்டல் போட்டிருக்கோம். இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் வறுபடுறதுக்கு லேட் ஆகும். சிம்லேயே வச்சு உள்ளெல்லாம் நல்லா ஹீட் இறங்குற அளவுக்கு வறுக்கணும். இப்போ சுண்டல் நல்லா வறுபட்டுருச்சு, அப்படியே வெடிக்க ஆரம்பிக்குது. இதை இந்த சமயத்தில் நம்ம எடுத்துடலாம். அடுத்து சோயா நல்லா பொரிய ஆரம்பிச்சிச்சு, நல்லா வறுபட்டுருச்சு, எடுத்துடலாம். அடுத்து சிறுதானியத்தில் சாமை போட்டிருக்கேன். இது சீக்கிரமாக வறுபட்டுரும், அதனால் கைவிடாமல் கலரி எடுத்துடலாம். சாமை நல்லா வறுபட்டுருச்சு, எடுத்துடலாம். அடுத்து திணை, இதுவும் சீக்கிரம் வறுபட்டுரும். சிறுதானியத்தில் உங்களுக்கு எது எது விருப்பமோ அதை மட்டும் சேர்த்திக்கலாம். நான் சாமை, வரகு, திணை எல்லாமே சேர்த்துருக்கேன்.
நல்லா வறுபட்டுருச்சு, இதையும் எடுத்துடலாம். அடுத்து ராஜ்மா போட்டிருக்கேன். இது நல்லா வறுபடணும். உள்ளெல்லாம் நல்லா ஹீட் இறங்கணும், அந்த பச்சை இது போகணும். அதனால் வறுத்துக்கிட்டே இருங்க. இது நல்லா வறுபட்டுருச்சு, வெடிக்கிற சத்தம் கேட்குது. ஸோ இதை எடுத்துடலாம். அடுத்து நடக்கடலை போட்டிருக்கேன். இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நடக்கடலையும் நல்லா வறுபட்டுருச்சு, பச்சை வாசம் போயிடுச்சு, கடலையோட வறுத்த வாசம் வருது. இப்போ எடுத்துடலாம். அடுத்து குதிரைவாலி போட்டிருக்கேன். இதுவும் சீக்கிரம் வறுபட்டுரும். நல்லா கைவிடாமல் வறுத்துக்கிட்டே இருக்கணும். குதிரைவாலி நல்லா வறுபட்டுருச்சு, இப்போ எடுத்துடலாம். அடுத்து கருப்பு உளுந்து போட்டிருக்கேன். பார்த்திங்கன்னா குழந்தைகளோட எலும்பு நல்லா ஸ்ட்ராங் ஆகும். வெள்ளை உளுந்தை விட கருப்பு உளுந்து ரொம்ப நல்லது. உளுந்த கஞ்சியாக கூட நம்ம வச்சு கொடுக்கலாம். இப்போ உளுந்து நல்லா வறுபட்டுருச்சு, வாசம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். அடுத்து நம்ம கருப்பு கவுனி அரிசி சேர்த்துருக்கோம். சிவப்பரிசியை விட உங்களுக்கு கருப்பு கவுனி அரிசி ரொம்ப சத்தானது. இப்போ அரிசி பொரிய ஆரம்பிச்சிருச்சு, எடுத்துடலாம். அடுத்து கம்பு போட்டிருக்கேன், நாட்டு கம்பு. மொட்டு கம்பு விட நாட்டு கம்பில் சத்து அதிகம், அதனால் இதை எடுத்திருக்கேன். இது நல்லா வறுபட்டுருச்சு, இப்போ இதை எடுத்துக்கலாம். அடுத்து முந்திரி, இதுவும் நூறு கிராம் தான் எடுத்திருக்கேன். இப்போ முந்திரி நல்லா வறுபட்டுருச்சு, எடுத்துடலாம். இன்னும் கொஞ்சம் வறுபட்டால் வந்து உங்களுக்கு தீஞ்சு போயிடும். ஸோ அந்த ஈரப்பதம் போனால் போதும். அடுத்து பாதாம் போட்டிருக்கேன். இதையும் வந்து இலை வறுப்பாக வறுத்துக்கலாம். இப்போ பாதாம் நல்லா வறுபட்டுருச்சு, எடுத்துடலாம். அடுத்து பாசிப்பருப்பு, இதையும் நல்லா கைவிடாமல் வறுத்து எடுத்துக்கலாம்.
இப்போ பாசி பருப்பு நல்லா வ வறுபட்டுருச்சு. இப்போ எடுத்துடலாம். அடுத்து புழுங்கல் அரிசி நூறு கிராம் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அரிசி நல்லா வறுபட்டுருச்சு, பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ எடுத்துடலாம். அடுத்து ஏலக்காய் போட்டிருக்கேன். இது ஒரு பத்து கிராம் தான் போட்டிருக்கேன். ரொம்ப ஏலக்காய் போட்டால் ரொம்ப வாசமாக இருக்கும். கொஞ்சமாக போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து உங்களுக்கு சத்து மாவு நல்லா வாசமாக இருக்கும். இப்போ ஏலக்காய் நல்லா வறுபட்டுருச்சு, வாசம் வர ஆரம்பிச்சிச்சு, எடுத்துடலாம். அடுத்து கருப்பு பீன்ஸ் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதுவும் நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ எடுத்துடலாம். அடுத்து சுக்கு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம எடுத்திருக்க எல்லாமே பார்த்திங்கன்னா ஹெவியான ப்ரோட்டீனோட ஐட்டம். இதில் வந்து சுக்கு சேர்த்துறதுனால வந்து குழந்தைகளுக்கு வந்து சீக்கிரமாக ஜீரணமாயிக்கும், பெரியவங்களுக்குமே ஜீரணம் ஆகிக்கும். இல்லைன்னா டைஜஷன் ப்ராப்ளம் வரும். நான் ஒரு இருபது கிராம் சுக்கு எடுத்திருக்கேன். இப்போ சுக்கு நல்லா வாசம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ எடுத்துடலாம். அடுத்து பிஸ்தா. அடுத்து இது நல்லா வறுபட்டுருச்சு, எடுத்துடலாம். அடுத்து மாப்பிள்ளை சம்பா அரிசி, இதையும் நல்லா பொரியிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ எடுத்துடலாம். அடுத்து நம்ம மக்காச்சோளம் போட்டுக்கலாம். இது நல்லா பொரியிற வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ சோளம் நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம பாப்கார்ன் பொரியும்ல, அதே மாதிரி பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். எல்லாத்தையும் ஒரே பெரிய தட்டில் போட்டு நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். மிக்சியில் போட்டிங்க அப்படின்னா வந்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக வராது. அதே மாதிரி நிறைய அரைக்கும் போது சூடாயிரும். சூடாச்சுன்னா வந்து மாவு சீக்கிரம் கெட்டு போயிடும். ஸோ இதை ஆற வச்சு நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். ஆற வைக்கும்போது நல்லா அப்பப்போ கலரிட்டு ஆற வைங்க. அடியில் இருக்கிறது சூடாக இருக்கும், வேர்த்து போயிடும். அதனால் நல்லா கலரி விட்டு ஆற வைங்க.
இப்போ பார்த்திங்கன்னா மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்தாச்சு. நம்மளோட சத்து மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எப்படி குழந்தைகளுக்கு சத்து மாவு காய்ச்சறதுன்னு பார்க்கலாம். ஒரு இதில் நான் வெல்லம், அதுக்கப்புறம் கொஞ்சம் பனங்கள் கருப்பட்டி இதெல்லாம் எடுத்துட்டோம். இந்த தண்ணி ஊற்றி வச்சிடலாம் ஒரு அஞ்சு நிமிஷம். இது தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அப்புறமா நம்ம இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம் கரைஞ்சதுக்கப்புறம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நான் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம சத்து மாவு ஆட் பண்ணிக்கலாம். நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன். இது கட்டி வராமல் நல்லா கலக்கிட்டே இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் இது வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இந்த ஊற வச்சுருக்கிற வெல்லம் க கருப்பட்டியை உள்ளே ஊற்றிக்கலாம். ஏன்னா இதில் டஸ்ட் நிறைய இருக்கும். அதனால் நம்ம வந்து தண்ணியில் போட்டு வடிகட்டிட்டோம் அப்படின்னா வந்து அந்த இதெல்லாம் போ வராது நமக்கு டஸ்டெல்லாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே போட்டு வச்சிட்டிங்கன்னா நல்லாவே கரைஞ்சிரும். இதில் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு முப்பது ஐட்டமாட்டம் போட்டிருக்கோம். ஸோ இது குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது. இது வந்து நைட் டைமில் வந்து காய்ச்சி கொடுக்காம மார்னிங் கொடுக்கலாம். இல்லை ஒரு லெவன் ஓ கிளாக் வந்து குழந்தைகளுக்கு குளிக்க வச்சு ஒரு ஒரு வயசுக்கு மேலே குளிக்க வச்சு இந்த இது வந்து நல்லா கெட்டியாக காய்ச்சி கொடுத்துட்டோன்னா நல்லா தூங்கி எழுந்திரிக்கிற வரைக்கும் அவங்களுக்கு பசிக்காது. அதே மாதிரி ரொம்ப ஹெல்த்தியான ஒன்று. ஹெல்த்தியான க்ரீமியான சத்து மாவு ரெடி ஆயிடுச்சு. இது குழந்தைகளுக்கு ரொம்ப சத்தாக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.